மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
என்னடா இது, இந்த நேரத்துல கோயில்ல யாரும் இருக்க மாட்டாங்க, இங்கேயே வச்சு கல்யாணத்தை பண்ணிடலான்னு பார்த்தா இவ்வளோ பேர் இருக்காங்க. எதுவும் பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை எதுவும் நடக்குதா? இந்த நேரத்துல மட்டும் இங்க வச்சு கல்யாணம் பண்ணோம் அவ்வளவுதான். யார் கண்ணிலாவது மாட்டினோம்னா வீட்டுல அப்படியே போட்டு கொடுத்துருவாங்க. இப்ப என்ன பண்றது? நம்மளை நம்பி வேற இவ வந்துட்டா. இப்ப இங்க வச்சு கல்யாணம் பண்ணவும் முடியாது. சரி, அங்கிட்டு ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, அங்க வச்சு கல்யாணம் பண்றதுதான் சரி. இப்ப யாரும் அங்கிட்டு வரமாட்டாங்க, அங்கேயே போயிடுவோம். யாரையும் காணும். எம்மாடி, இங்க நிறைய பேர் இருக்காங்க. இங்க வச்சு கல்யாணம் பண்ணோம்னா எப்படியும் வீட்டுல போட்டு கொடுத்துருவாங்க யாராவது ஒருத்தர். அதனால நம்ம அங்கிட்டு போய் பிள்ளையார் கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணிடுவோமா? சரி வா. என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சானும் தெரியல. நான் போய் உதவி பண்றேன்னா கூட அவங்க தங்கச்சிக்கு நான் துரோகம் பண்ணிட்ட மாதிரி நினைச்சு என்னோட உதவியை கூட வேணான்னு சொல்லிட்டாரு. இப்ப அந்த பொண்ணை வச்சுட்டு எங்க போய் வெயிட் பண்றாரு, எங்க இருக்காருன்னே ஒன்றும் தெரியலையே. பாவம், குடும்பத்துக்காக எம்பிட்டு கஷ்டப்பட்டு எவ்வளோ உழைச்சிருப்பாரு. இன்னைக்கு அந்த மனுஷனுக்கு ஒரு கல்யாணம், அதுவும் யாரும் இல்லாம நடக்குது. நம்மளா இருந்தும் கூட நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. இப்ப என்ன பண்றது? உமா கிட்டயும் நம்ம டைரக்டா போனாலும் அசிங்கப்படுத்துவா. அதுவும் இந்த நேரத்துலயும் போக முடியாது. கல்யாணம் ஆயிருக்குமா? ஐயோ சாமி, என்ன ஆச்சுன்னு ஒன்றும் புரியலையே. யார் அந்த பொண்ணுன்னு முகத்தையும் பார்க்க முடியல. ஐயோ, இப்ப என்னதான் பண்றது? சாமியை நல்லா கும்பிட்டுக்கோ. எல்லார் முன்னிலையும் வச்சு உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு நம்மளோட நிலைமை இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல. நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன், எதை பத்தியும் கவலைப்படாத. உன் முகத்தை பார்க்கணும்னு அவ்வளோ ஆசையா இருக்கு. ஆனா என்ன பண்றது, இங்க எங்கேயாவது நீ முக்காட விலைக்கு யாராவது உன்னை பார்த்துட்டு வீட்டுல போய் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் பெரும் பிரச்சனையாயிடும். இப்போதைக்கு நம்ம நம்ம வீட்டுக்கு போறதா நல்லது. அங்க போயிட்டு நம்ம அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு போலாம். சரி வா, சாமியை கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம். எப்படியோ ரெண்டு பேரும் நல்லா இருந்தா அதுவே போதும். எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடுமா அவங்களுக்கு? ஐயோ, அவர் இது கல்யாணம் இது பண்ணிட்டு வீட்டுக்கு போனாருன்னா அவங்க வீட்டுல என்ன ரணகலம் ஆக போகுதுன்னே தெரியலையே. சும்மாவே அவங்க அம்மாவும் அந்த உமாவும் அந்த ஆட்டம் கட்டுவாங்க. இப்ப இவர் இப்படி போனா அவ்வளவுதான். அந்த பொண்ணோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னே ஒன்றும் புரியல.
நம்ம வீட்டுக்கு நைட்டு குடுகுடுப்புக்காரன் வந்தான். அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு வந்தானா என்னன்னு தெரியலையே. மோய், நைட்டு குடுகுடுப்புக்காரன் வந்தான்.
என்னம்மா சொல்லு.
நீங்க எந்திரிச்சு பாத்தீங்களா?
சத்தம் கேட்டுச்சு. ஆனா நான் குடுகுடுப்புக்காரனா இப்ப எல்லாம் எவன் வரான் அப்படின்னு நினைச்சிட்டு வீட்டுக்குள்ளே இருந்துட்டேன். வந்தாங்களா? என்ன சொன்னாங்க?
என்ன, எங்க வீட்டுல அந்த பெரியவர் முடியாம கிடக்குறாருல, அவருக்கு உடம்பு நல்லாயிரும் அப்படின்னாங்க. அப்புறம் உங்க வீட்டுக்கு கூட என்னமோ சொன்னாங்க. ஆனா உங்க எதிர்த்த வீட்டுக்கு தான் ரொம்ப நேரம் என்னமோ சொல்லிக்கிட்டே இருந்தாரு.
ரொம்ப நேரம் சொன்னாங்களா? என்னத்த சொன்னா?
நான் ஜன்னல் வழியா பார்த்தேன், ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உடனே அந்த கிழவி வந்து என்ன ஏது அப்படின்னு கேட்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் இது என்னைய பாத்திர போதுன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு உள்ள ஓடிட்டேன்.
ரொம்ப நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தானா? என்னத்த சொன்னான்னு தெரியலையே.
விடிஞ்சு போச்சு. இந்த அம்மா உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணுது? வா ஏம்மா, என்ன நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், இந்த அம்மா பாட்டுக்கு உக்காந்துட்டே இருக்கு. ஒருவேளை உக்காந்துக்கிட்டே தூங்குதா? ஏம்மா ஏம்மா அம்மா, ஐயோ பூகம்பா பூகம்பம்மா. ஏம்மா நான் தாம்மா. ஏண்டி பிசாசு, அம்மானு வாயில கூப்பிட்டா பத்தாத இப்படிதான் அலறுவியா? கொஞ்ச நேரத்துல எனக்கு உசுரே இல்ல பாத்துக்க. நானும் விடிஞ்சதுல இருந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு உக்காந்துக்கிட்டே தூங்கிட்டு இருக்க. படுத்து தூங்க வேண்டிதானே? அட போடி நீ வேற. என்னம்மா என்னாச்சு? கனவு இது கண்டியா? ஏண்டி கனவு கண்டா நான் இப்படி அடி உக்காந்துருக்க போறேன்? குடுகுடுப்புக்காரன் வந்தாண்டி. குடுகுடுப்புக்காரன் வந்தானா? என்ன சொன்னா? ஐயோ என்னத்த சொல்லுவான், தலையில இடிய இறக்கிட்டு போயிட்டாண்டி. எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குடி. என்னம்மா என்னம்மா சொன்னா? ஐயோ விடியற பொழுது உங்க வீட்டுல பூகம்பம் வந்து விடிய போகுதுன்னு சொல்லிட்டாண்டி. அதனாலதான் பயந்துகிட்டு இருக்கேன். ஐயோ எந்த நேரத்துல எங்கிட்ட இருந்து வில்லங்க வரப்போகுதுன்னு. வில்லங்க வரப்போதா? ஏமா அவன் ஏதோ பொய்ய சொல்லி விட்டுட்டு போயிருக்கா, நீ அதை நினைச்சுக்கிட்டு தூங்காம உட்காந்துருந்தியா? ஏண்டி இப்படி சொன்ன தூக்கம் எப்படி வரும்? எந்த காலத்துல தான் இருக்கியோ இன்னமும் இதெல்லாம் நம்பிக்கிட்டு வா. ஐயோ நான் வேற எதையோ சொல்லிட்டு போயிட்டானேன்னு கவலையில இருக்கேன். இவளுக்கு ஒரு கவலையும் இல்லையே. இதுலயும் வேற ஆணி வேற ஆட்டம் கட்ட போகுது, புது வரவு வரப்போகுதுன்னு வேற சொல்லிட்டு போயிருக்கான். என்ன ஏதுன்னு ஒன்னும் புரியலையே. ஏமா நீ வரியா இல்லையாப்ப? ஷோ இருடி வாரேன்.
அதுவும் இல்லாம எல்லார் வீட்டுக்கும் சொல்லல, ஒன்னு ரெண்டு வீட்டுக்கு தான் லைன்ல சொன்னான்.
இதுங்களுக்கெல்லாம் வீட்டுல வேலை இருக்குமா என்னன்னே தெரியல, எப்ப பார்த்தாலும் புறணிதான். என்ன எல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அட நம்ம தெருவுக்கு நைட்டு குடுகுடுப்புக்காரன் வந்தானா, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓ சரி சரி.
உங்க வீட்டுக்கு தானே குடுகுடுப்புக்காரன் வந்தா, என்ன சொன்னா? என்னமோ ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
அட அதை ஏண்டி கேட்டீங்க, நான் பாட்டுக்கு சேவனேன்னு படுத்து கிடந்தேன். எல்லார் வீட்டுக்கும் நல்ல காலம் பிறக்க போகுது நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லுவான், என் வீட்டுக்கு கெட்ட காலம் பிறக்க போகுதுன்னு சொன்னா எனக்கு உடனே நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை.
ஆமா, ஆயாலும் பிள்ளை ஆடுற ஆட்டத்துக்கு உங்க வீட்டுக்கு நல்ல காலமா வந்து பிறக்கும், கெட்ட காலம் தான் வந்து குதிக்கும்.
என்ன இப்படி சொல்ற?
போதாத குறைக்கு விடிகிற பொழுது பூகம்பமா வந்து நிக்க போகுதுன்னு சொன்னான். அதுதான் என்ன ஏதுன்னு தெரியாம எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை பாத்துக்கோங்க.
ஆத்தாடி இம்புட்டா சொன்னா, இன்னும் வேற என்ன சொன்னா?
அப்புறம் இந்த குடும்பத்தோட ஆணி வேருக்கு ஆட்டம் காட்ட போகுது அப்படின்னா, இந்த குடும்பத்துக்கு ஆணி வேருன்னா அது நான் தானே. எனக்கு எதுவும் உடம்பு சரியில்லாம இது ஆக போதா என்னன்னு ஒன்றும் புரியல. எனக்கு ஒரே தலை சுத்தா இருக்கு. ஏக்கா நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது ஒன்று ரெண்டு நடக்கும். அவங்க சொல்றது எல்லாமேவா நடக்கும்? எங்க அம்மாட்ட சொன்ன அதையே நினச்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு கிடக்குது.
எம்மாடி நடக்குமா? எங்க ஊரு பக்கம்லாம் குடுகுடுப்புக்காரன் சின்ன வயசுல வந்து சொல்லுவாரு, அப்படியே நடந்திருக்கு.
ஏக்கா ஏற்கனவே எங்க அம்மா பயத்துல கிடக்கு, இதுல நீங்க வேற அதை இதுன்னு சொல்லி பயமுறுத்தி விடாதீங்க அக்கா. கம்முன்னு இருங்கக்கா. ஏ கம்முன்னு இருடி நீ வேற.
நீங்க தான் வெளியே எந்திரிச்சு வந்தீங்கல்ல, எதுவும் பரிகாரம் கிரியாரம் கேட்டுக்கலாம்ல.
ஐயோ அதை கேட்கத்தான் வந்தா, உன் தலையெழுத்து எப்படியோ அதுபடித்தான் நடக்கும்ட்டு போயிட்டான்.
கரெக்டா தானே சொல்லியிருக்கான். ஆத்தாடி இப்படியுமா சொன்னா?
ஐயோ பசங்க ரெண்டு பேரும் வேலை வெட்டின்னு போயிருக்கானுங்க, இன்னும் வீடு வந்து சேரல. அதனால எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது.
எதையும் பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம தலையில என்ன எழுதியிருக்கோ அதுபடிதான் நடக்கும். யார் வந்து இதை சொன்னா என்ன, அதை சொன்னா என்ன?
ஏமா போதுமா, அதே பத்தி யோசிச்சுட்டு இருக்காத. வா, அண்ணன் வேலைக்கு போயிட்டு வரும், சமைக்கலன்னா திட்டும். ஏண்டி எனக்கு மனசே சரியில்லடி, நீ ஏதாவது போய் சமாடி. மாமியார் வீட்டுல வேலை செய்யறதுக்கு எனக்கு கஷ்டம், இது இங்கேயும் வந்து நான் வேலை செய்யணுமா? போமா. இவ வேற உசுர் எடுத்துக்கிட்டு வா, வந்து தொலை, காயை வெட்டி கொடு, குழம்பு வச்சு தொலைறேன். சரி நீங்க பாருங்க, வாரேன். எல்லாமே சரியா தானே சொல்லிட்டு போயிருக்கேன். விடியற பொழுது பூகம்பம் வரப்போகுது, யார் உங்க வீட்டுக்கு வர போறாங்கன்னு தெரியலையே.
ஏற்கனவே புள்ளைய கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டா இனி என்ன வந்து விடிய போகுதோ. சரி சரி, இங்க தானே இருக்க போறோம், பாப்போம் என்ன கூத்து நடக்க போகுதுன்னு.
கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம். நீங்க எல்லாம் அங்கேயே இருங்க, வந்துருவோம். சரி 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 சரி, தட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம். சரிங்க. நாங்களா எங்க வீட்டுல இருந்து இப்ப நானும் என் பிள்ளையும் தான் வரோம். இல்ல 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 இல்ல, மத்தவங்களா வந்த வெறும் பிரச்சனைங்க, யாரும் தொல்லை இல்லாம நிம்மதியா வந்து பண்ணிட்டு போயிடுவோம். சரி சரி. ரொம்ப சந்தோஷம். எனக்காக இவ்வளவு தூரம் பொறுத்துக்கிட்டதுக்கே ரொம்ப நன்றி. இந்த வந்துடுறோம், அவ்வளவுதான், கிளம்பிட்டோம். இந்த நல்ல நேரம் இந்த 2 நிமிஷத்துல ஸ்டார்ட் ஆக போகுது, இந்த வந்துருவோம். சரி சரி பாருங்க, வந்துட்டு கூப்பிடுறேன் வைங்க. அப்பாடா, நல்ல குடும்பமா தான் இருக்கு. நம்ம இழுத்தெழுப்புக்குள்ள வராங்க. இப்படியாப்பட்ட குடும்பத்துல பொண்ணு எடுக்கிறது தான் நமக்கு நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம கை கட்டிக்கிட்டு நிக்கிற மாதிரி இருக்கும். எமாடி சீக்கிரம் வாங்கம்மா, அங்கெல்லாம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வா.
இந்தா வந்துட்டேன்பா. அப்பா.
ஏமா உள்ளதான் அம்புட்டு நகை இருக்குல்ல, எல்லாத்தையும் எடுத்து போட வேண்டியதானே, எதுக்கு இப்படி வர?
ஏப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, எனக்கு மனசே சரியில்லை.
இப்படி அங்க போனோம்னா அங்க உள்ளவங்கள என்ன நினைப்பாங்க? ஒண்ணும் இல்லாத குடும்பம் நினைக்க மாட்டாங்க. வெளியே உங்க அப்பனுக்கு எவ்வளவு அந்தஸ்து மரியாதை எல்லாம் இருக்கு.
பா அதெல்லாம் வேண்டாம்ப்பா.
சொன்னாலே நீ கேட்க மாட்டப்போ. ஒத்த புள்ளன்னு பெத்து வச்சிருக்கேன், அம்புட்டு நகை நட்டு வாங்கி கொடுத்து அம்புட்டு துணிமணி எடுத்து கொடுத்துருக்கேன், எதையாவது ஒண்ணு மாத்தி போட்டுக்கிறியா உன்னா?
சரிப்பா வாங்க கிளம்புவோம்.
சரி வாமா போவோம்.
இந்த எங்கிட்ட ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்க சொல்லாம கொள்ளாம.
ஆமா போறேன் எங்க போறேன்னு கேளு, நல்லா விளங்கும்.
போகும்போது எங்க போறீங்கன்னு கேட்க முடியும், வந்ததுக்கு அப்புறமா எங்க போறீங்கன்னு கேட்க முடியும். அது வந்துமா,
எம்மாடி நீ கம்முனு இரு, உங்க அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன். இங்க நம்ம போறோம்னு மட்டும் சொன்னோம் அவ்வளவுதான், அதுக்கு ஒரு ஆட்டம் கட்டுவா, அதனால நான் பாத்துக்கிறேன் விடு. என் நண்பன் வீட்டுக்கு போறேன், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
உங்க ரெண்டு பேத்தையும் பார்த்தா அப்படி எனக்கு தெரியல, ஏதோ வில்லத்தனம் பண்ண போற மாதிரி தெரியுது.
ஆமா வில்லத்தனம் பண்ண போறாங்க, அவன் அவனுக்கு வேற வேலை இல்ல, இத பண்றதே வேலையா?
ஏற்கனவே ரெண்டு பேரும் ஆட்டங்கட்டி ஆட்டங்கட்டி பேர புள்ள வீட்டுல இல்லாம போயிடுச்சு. மறுபடியும் இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் நான் மனசியாவே இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க. அப்புறம் நானும் சொல்லாம கொள்ளாம எங்கிட்டாவது போய் சேர்ந்துருவேன்.
அப்படியாவது வீட்டை விட்டு போ, அப்பதான் இந்த குடும்பத்துக்கு பிடிச்ச பீடை விலகும். எம்மாடி நீ வா.
இப்படியே பேசிக்கிட்டே இருங்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம போறேன். அப்பதான் யாருமே என்னன்னு உங்களுக்கு புரியும்.
வெளியே போய்கிட்டு இருக்கேன், கடுப்பை கிளப்பாத, கம்முனு இரு.
என்னத்த பண்ண காத்திருக்காங்கன்னே தெரியலையே. அப்பா
சொல்லுமா.
ஏன்பா அம்மா கிட்ட
சொல்லிட்டே வந்திருக்கலாம்ல.
ஆமாமா, நம்ம சந்தோஷத்துக்கு தான் பொண்ணு வீடு பார்க்க போறோம்னு சொல்லி சொல்ல முடியுமா? இல்ல தாம்பளை தட்டு தான் மாத்த போறோம்னு சொல்ல முடியுமா? அவகிட்ட சொன்னா சரிங்க போயிட்டு வாங்க, இல்லங்க உங்க கூட நானும் வரேன் அப்படின்னு சொல்லுவாளா? ஏதாவது ஒரு வில்லங்கத்தை பண்ணி களைச்சு விடதான் பாப்பா. அப்படியே என் மாப்பிள்ளையோடைய இது, அதனாலதான் அவளுக்கு கழட்டி விட்டுட்டு வருவோம்னு சொன்னேன்.
அட பாவி மனுஷன், ஏண்டா இப்படி நீ இருக்கனே தெரியலையே. பிள்ளைங்க வாழ்க்கையே உனக்கு என்ன கேரம் போர்டு மாதிரியே எப்படி பிடிச்சு அடிச்சு விளையாடுறியே.
இருந்தாலும் அம்மாவையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ப்பா.
ஐயோ, நான் சொன்னா கேளுமா, நீ வா, இல்லன்னு வச்சு எங்கேயாவது இருந்து கேட்க போறா. அதுக்கப்புறம் அப்படியே உன் புருஷனுக்கு போன போட்டு சொல்லி ஏதாவது ஒரு வில்லங்கத்தை இழுத்து விடுவா.
இப்ப மட்டும் எனக்கிட்ட ஏதாவது ஒரு செடியோ கல்லோ கிடைச்சா இந்த ஆளு மண்டையில போட்டு ஒரே போடு போட்டுடலாம்னு தோணுதே. கையில ஒண்ணும் கிடைக்க மாட்டேங்குதே.
சரிங்கப்பா, சரி வாங்க போவோம்.
ஆட்டம் கட்டி ஆட்டம் கட்டி இதெல்லாம் எங்கிட்டு போய் முடிய போகுதுனே தெரியல சாமி. நான் கும்பிடுற சாமி உண்மையா இருந்தா இவங்க போற காரியம் நடக்கவே நடக்க கூடாது. ஏதாவது ஒண்ணு பண்ணி அது நிக்கணும். கடவுளே, அப்படி மட்டும் ஏதாவது ஒண்ணு நடந்துச்சு நான் உனக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்குறேன் சாமி.
எரும மாடு, எரும மாடு.
என்னம்மா?
ஏடி எரும மாடு வயசாகி போச்சு, எங்கடி ஏறி உட்கார்ந்திருக்க?
போமா, கால் வலிக்குது. எவ்வளோ நேரம் நின்னுக்கிட்டே காயறிகிறது.
மேல தரையில உட்கார மாட்டீங்களோ? இல்லைன்னா வீட்டுல தான் சேர் கிடக்குது, அதை எடுத்துட்டு வந்து போட்டு உட்காரலாம். அதை விட்டுவிட்டு மேலதான் ஏறி உட்காருவியா? கல்லு இது உடச்சு தொலைஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது?
ஏமா, நான் என்ன அவ்வளவு வெயிட்டாவா இருக்கேன்?
ஏன் நீ அவ்வளவு ஒல்லியா இருக்கேன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? இறங்குடி கீழே, உடச்சு கிடச்சு போடாத. அப்புறம் உங்க அண்ணன்காரன் அவ்வளவுதான், நம்ம இந்த வீட்டுல இருந்த பாடு இல்ல.
மா போமா.
ஐயா, அடங்காதவளா இருக்கா. இதெல்லாம் மாமியார் வீட்டுல இந்த மாதிரி பண்ணி இருக்கணும். மாமியார் வீட்டுல மட்டும் பொருளை பொத்துனாப்ப பொத்துனாப்ப வச்சிருப்பீங்க. பெத்தவங்க வீடுனா உனக்கெல்லாம் இலக்காரம். ஏண்டி?
ஐயோ சாமி, ஏமா ஆரம்பிக்கிற? இப்பதான் அந்த தொல்லைய மறந்து இருக்கிறேன், அது உனக்கு பொறுக்கலையா?
ஏண்டி கீழே இறங்குடி, உடச்சு கிடச்சு போடாதடி.
போதுமா? ஷப்பா சாமி, ஓரி ஆடாதடி என்கிட்ட.
நீ என்கிட்ட இன்னைக்கு சரியா உதப்பட போற உமா.
ஏமா என்னம்மா இப்ப என்னம்மா பண்ணு?
ஏண்டி குழம்புக்கே காய் எதுவும் இல்ல, இருக்கிற காயை நீ தின்னு தொலைஞ்சிட்டீனா அப்புறம் எதை வச்சுதான் குழம்பு வைக்கிறது?
ஷோ சாமி, ஒரு காய் திங்க விட மாட்டேங்கிற, உட்கார விட மாட்டேங்கிற. உன் கூட பெரிய ரோதனையா போச்சுமா.
முதல்ல உன் அன்னிக்காரி இருந்தா அவ எல்லா வேலையத்தையும் பாத்துக்குவா. இப்ப நம்ம பண்றதுனால ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றதா இருக்குல்ல.
ம்.
அந்த மவராசி எப்ப வீட்டுக்கு வராளோ அப்பதான் எனக்கு விடிவு காலம்.
ரொம்ப ஓவரா தாமா போய்கிட்டு இருக்க.
நேத்தே மஞ்சத்தூள் வாங்கி வைங்க வாங்கி வைங்கன்னு சொன்னா கேட்டாரா? வாங்கிட்டு வராம வந்துட்டாரு. இப்ப கடைக்கு போறதுன்னா 1 கிலோமீட்டர் தூரம் போகணும். சரி, பக்கத்து வீட்டுல அந்த அம்மா கிட்ட கேட்போம். ஏமா ஏமா ஆ இந்தா வாரேன்.
உள்ள வாடிமா.
ஐயோ, மஞ்சத்தூள் கேட்டா என்ன நினைக்க போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே ஓசி வாங்கியே குடும்பத்தை நடத்துறேன்னு சொல்லுவாங்க. இப்ப போய் கேட்டா என்னத்த சொல்ல போகுதோ. சரி போய் கேட்போம்.
எம்மாடி, இப்ப நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நீ எதை பத்தியும் கவலைப்படாத, சரியா?
ம்
இங்க உள்ளவங்களாம் உன்னை ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்க, நான் இருக்கேன். உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்படி எதுவும் சொன்னாங்கன்னா அவங்கள என்ன பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். இது இனிமே உன் வீடா நினைச்சிருக்கணும், சரியா?
ம்
நான் வேற உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வீட்டுல வேற என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. சரி கூப்பிடவா?
ம்.
ஐயோ, பட பட படன்னு இருக்கே.
ஆத்தாடி, என்னடா இது இந்த சந்திரன் பையன் யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறான். குடுகுடுப்புக்காரன் சொன்னது உண்மையே நடந்துருச்சோ?
கூப்பிடுறேன்.
இந்தாப்பா சந்திரா, என்னையா என்ன பண்ணிட்டு வந்து நிக்கிற? உன் ஆத்தாக்காரிக்கு இந்த விஷயம் தெரியுமா?
இது என் வாழ்க்கை. என் வாழ்க்கையை பத்தி நான் யார்கிட்ட கேட்கணும்?
எப்பா, உன் அம்மாக்காரி உன்னை தான் நம்பி இந்த குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி யார்கிட்டையும் சொல்லாம இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறியே, உன் குடும்பத்தோட கதி என்ன ஆகுறது?
இங்க பாருங்க, என் குடும்பத்தை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க ஒண்ணும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேணாம்.
எப்பா, ஏற்கனவே உன் குடும்பத்துல உன் தங்கச்சி வேற புருஷனை விட்டுட்டு வந்து உக்காந்துருக்கு. இப்ப நீயும் இந்த மாதிரி பண்ணினா உன் அம்மாவோட நிலைமை என்ன ஆகுறது?
யாரை பத்தியும் எனக்கு கவலை கிடையாது. எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம். நீங்க முதல்ல யாரு என்னைய பத்தி கேட்கறதுக்கு? உங்க வேலை என்ன? வேடிக்கை பார்க்கறது, அதை மட்டும் பாருங்க. சும்மா இங்க வந்துட்டு இது சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
ஏக்கா, அதான் அவன் அப்படி அசிங்கப்படுத்தி பேசுறால. நீங்க வாங்க, எதுக்கு அங்கிட்டு நின்றுகிட்டு இருக்கீங்க?
இதுங்களுக்குலாம் வேற வேலை குழப்பே இல்லை போல இருக்கு. யார் வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாக்குறதா வேலை. அம்மா, அம்மா, ஏ உமா, உள்ள என்னதான் பண்ணுவாங்களோ?
ஏம்மா, வெளியே ஏதோ சத்தம் கேட்கற மாதிரி இல்ல. எனக்கு எந்த சத்தமும் கேட்கல. உன் அண்ணன் வரத்துக்குள்ள சமைப்போண்டி, சும்மா அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத.
வீட்டுக்குள்ளேயே என்னதான் பண்ணுங்கன்னு தெரியல. மா, ஏ உமா, ஏ வெளியே வரீங்களா இல்லையாப்ப?
அந்த புள்ளைய முக்காடு போட்டு கூட்டிட்டு வந்திருக்கானே, வேற அழகியவா கூட்டிட்டு வந்திருப்பான்.
இந்த முகக்கட்டிக்கெல்லாம் இப்படி கல்யாணம் ஆனாதான் உண்டு. இல்லைன்னா இவனுக்கு வெத்தலை பாக்க வச்சா பொண்ணு கொடுப்பாங்க. யாரு எந்த புள்ள வந்து இந்த வீட்டுல வாக்கப்பட்டு சீரழிஞ்சு சின்ன பின்ன ஆக போகுதுன்னே தெரியல.
ஏண்டி, உன் அண்ணன் தான் வந்துட்டான் போலடி, அவன் தான் கூப்பிட்டுக்கிட்டு கிடக்குறான்.
நான் தான் முதல்ல இருந்து உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், சத்தம் கேக்குது சத்தம் கேக்குதுன்னு. வா, என்னன்னு போய் பாப்போம்.
ஐயோ, சோறு குழம்பு ஆக்காம உக்காந்துட்டேன். இப்ப வேற வந்தா ஆடு ஆடு நாடுவானே, இன்னும் செய்யலையா செய்யலையான்னு.
அம்மா.
வந்துட்டேன்டா. ஏக்கா, குடுகுடுப்புக்காரன் சொன்னது தப்பாவே போல பாருங்க. விடியும் போது இவங்க வீட்டுல பூகம்பம் வரும்னு சொன்னாங்கல்ல, வந்து முக்காடு போட்டுக்கிட்டு நிக்கிது. இனி என்ன நடக்க போகுதோ?